எனக்கு அன்பான முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இயேசு தான் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். இந்த சத்தியம் யோவான் சுவிசேஷத்துல ரொம்ப அசால்ட்டா வெளியாயிருக்கு. அந்த வசனங்களை, சிறிய வசனங்களை அதை மட்டும் நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். வானத்தையும் பூமியும் படைத்த சிருஷ்டிகர்த்த தேவகுமாரன் இயேசுவே. இந்த சத்தியம் தெளிவாக யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் பதிவாகியுள்ளது. யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனம் ரெண்டு மூணு இந்த வசனமே நமக்கு தெரிவிக்குது. யோவான் ஒன்று ஒன்று, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. கலிமா, அவங்களுடைய வார்த்தையில சொல்ல போனா கலிமா. ஆதியிலே வார்த்தை இருந்தது, இயேசுதான் அந்த வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. தேவன் தான் வார்த்தை, தேவன் தான் வார்த்தை. ரொம்ப clear. In the beginning was the word, and the word was with God, and the word was God. Clear? The word was God. இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப மறுபடியும் பார்ப்போம். அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். He was in the beginning with God அப்படி சொல்லிட்டு சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால் எல்லாமே உண்டாகவில்லை. இப்ப இயேசு தான் சிருஷ்டிகர்த்தர் அப்படிங்கிறது தெளிவா இருக்குது. All things were made through him and without him nothing was made that was made. சகலமும் இயேசு மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரால் எல்லாமல் உண்டாகவில்லை. ரொம்ப கிளியர் வசனம். பத்தாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அவர் உலகத்திலே இருந்தார், உலகம் அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகம் அவரை அறியவில்லை. அவர் மனுஷன்ல மனுஷன் நிலையில வந்தனால, வடிவுல வந்தனால அவன் ஏற்றுக்க மாட்டோம். நீ எப்படி தேவனா இருக்க முடியும்? அவ்வளோ பெரிய அற்புதங்களை பண்ணார். நாலு நாள் செத்து போன லாசருவை வெளியே நேரம் எந்திரிச்சு வந்தான். பாடையில போய்கிட்டு இருந்த வாலிபனை, லூக்கா ஏழாவது அதிகாரம், பாடையில போன வாலிபனை, வாலிபனை உனக்கு எழுந்துருன்னு சொல்றேன்னு அவன் அப்படியே எந்திரிச்சு உட்காந்துட்டான். அவ்வளவுதான். அப்படியே அசால்ட்டா பண்ணாரு, உயிரை கொடுத்தாரு, செத்து போன ஆளுகளுக்கு உயிரை கொடுத்தாரு. தேவன் மட்டுமே அதை பண்ண முடியும். ஆனா எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அவரை ரிஜெக்ட் பண்ணாங்க. இங்க நீங்க பாக்குறீங்க வசனங்கள், பதினாலாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, அந்த வார்த்தை மாம்சமாகி, நீங்க பாத்தீங்க, அந்த தேவன் தான் வார்த்தைன்னு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி அப்படின்னு என்ன? இயேசுதான் அந்த வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். மகிமைனா அப்பியரன்ஸை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப தெளிவா இருக்கு. அந்த வார்த்தை மாம்சமாகி, தேவன் தான் வார்த்தைன்னு பார்த்தோம். அந்த தேவன் வார்த்தை ஆரம்பரு மாம்சமா வந்தாரு. வெளிப்படுத்தின விசேஷத்துல பத்த பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது அதிகாரம் நீங்க பதிமூணாவது வசனம் பார்த்தீங்கன்னா கிளியரா அங்க சொல்றாரு, அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. பாத்தீங்கன்னா இங்க பாக்குறான் பாக்குறான் பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன், இதோ ஒரு வெள்ளை கிருதை குதிரை காணப்பட்டது, அதில் மேறி இருந்தவர் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எனப்பட்டவர், அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார் சொல்லிட்டு அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையை போல் இருந்தன. அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன. அவருக்கே இந்த வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. இயேசுவுக்கு இன்னைக்கும் பேர் தேவனுடைய வார்த்தை தான். அவர் தேவனுடைய வார்த்தையா இருந்தார். வார்த்தை மாம்சமாகி இயேசுங்கிற நாமத்துல வந்தாரு. முப்பத்தி மூன்றரை வருஷம் பூமியில இருந்தாரு. அவரை அவருடைய சொந்தக்காரங்க யூதர்களை சிலுவையில ஆணி அடிச்சாங்க. அவர் உயிரை அவரே பிதா கிட்ட கொடுத்தாரு. மூணாவது நாள் உயிர் தெழுந்தாரு. நாற்பது நாள் பூமியில சஞ்சரித்து ஐநூறு சீஷர்கள் பார்க்க பரமேறி போனாரு. பத்து நாள் கழிச்சு பரிசுத்த ஆவியானவரா பூமிக்கு திரும்ப வந்துட்டாரு. இன்னைக்கு பூமியில இருக்கிறாரு. இம்மானுவேல், இயேசுவுக்கு பேர் தேவன் நம்மோடு இருக்கிறார் இருக்கிறாரு. அவருக்கு இன்னைக்கும் பேரு தேவனுடைய வார்த்தை என்பது. அப்போ இயேசு தான் சிருஷ்டி கர்த்தர், வானத்தையும் பூமியும் படைத்த சிருஷ்டி கர்த்தருங்கிற இந்த சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இடற மாட்டீங்க. அவரு முகமது வந்து இயேசு தேவனும் அல்ல, இறைவனும் அல்ல, இறைவனுடைய குமாரனும் அல்ல அப்படின்னாச்சு. சரி, ஏதாவது ஆதாரம் இருக்கா? ஏதாவது ஆதாரம் இருக்கா? சரி, நீங்க தான் உயிரோடு இருக்கீங்க, அல்லா உயிரோடு இருக்கீங்க, ஆதாரம் இருக்கா? முகமது உயிரோடு இல்லை, அல்லா உயிரோடு இருக்கீங்களா, ஆதாரம் இருக்கா? ம், ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. <laughs> ஆனா இயேசு உயிரோடு இருக்கிறாரு, ஆதாரம் இருக்கு. என்னை போல அநேகர் இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வியாதியை குணப்படுத்துறாங்க, பேயை ஓட்டுறாங்க. இயேசுவோட வல்லமை. மனுஷனுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, மனுஷனுக்கு தேவன் அந்த அதிகாரம் கொடுத்திருக்காரு. இயேசுதான் அந்த தேவன். இயேசுவின் நாமத்தில் என் முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.